சரிங்க, நீங்கள் நினச்ச பட்ஜெட்லேயே அமைஞ்சிச்சிங்களா?
ஆ ஆமாண்ணா, நல்ல பட்ஜெட்டுங்க. டைம் எடுத்துட்டார், ரொம்ப டைம் எடுத்து தான் வாங்கி கொடுத்தோம்.
நல்லபடியாக பார்த்து வாங்கி தராருங்களா?
நாலு மாட்டில் கொஞ்சம் அப்படி இப்படி நாங்கள் வேணாம்னு சொன்னோம். அப்புறம் பார்த்துட்டு இது ரெண்டு பேருக்கும் திருப்தியாக இருந்தாங்காட்டி அப்புறம் ஓகே.
ஆ
நீங்கள் சொன்ன மாதிரி நம்ம பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் வேணும், கொஞ்சம் மாடு நல்ல மாடாக பிடிச்சி கொடுங்க.
சரி, இந்த மாடு எத்தனாவது ஈத்துங்க?
இது கடமுளப்புங்க.
கடம்பளப்பு.
நம்மளும் மாடு வாங்க ரொம்ப ரொம்ப நாள் ஆசை. சந் சந்தை வந்து மிகப்பெரிய பிரம்மாண்டமாக இருக்குது. நாலு மணிக்கே வந்தோம். வந்து மணி மணி நாங்கள் சுற்றிட்டு இருந்தோம். சரிங்க. ஃபோனில் வீடியோ வீடியோ பார்க்கும்போது எல்லாம் ஃப்ராட் தனமாக இருக்குன்னு நினச்சோம். அவருக்கே தெரியாது. நான் வந்துட்டு நான் ஒரு மாதத்துக்கு முன்னே ஃபோன் பண்ணேன். எதுவுமே கம்மியாக வாங்கி தராது. நம்ம நினைக்கிறத விட ரொம்ப கம்மியாக வாங்கி
வணக்கங்கண்ணா, உங்கள் பேருங்க?
வணக்கண்ணா, பேர் ரவிச்சந்திரண்ணா, திருப்பூர்லேருந்து வந்திருக்கேங்க.
எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க? எத்தனை மாடு வாங்கியிருக்கீங்க?
ஒரு மாடு தான் நான் வாங்கியிருக்கேன்.
ஒரு மாடு தான் வாங்கியிருக்கீங்க.
ஆமாம், erodemanikandan வாங்கி கொடுத்தாருங்க.
யார் வாங்கி கொடுத்ததுங்க? எப்படி நல்லா பார்த்து வாங்கி தராருங்களா?
ஆ பார்த்து வாங்கிட்டோம்ண்ணா. மூணு மணிக்கு வந்தாங்க, ஏழு மணி ஆயிடுச்சுங்க பார்க்கறதுக்கு.
இதுக்கு முன்னாடி அவர்கிட்ட வாங்கியிருக்கீங்களா?
இல்லைண்ணா இதான் ஃபஸ்ட் டைம்ண்ணா.
இதான் ஃபஸ்ட் டைம் வாங்கியிருக்கீங்க.
ஆ
முன்னாடி மாடு வச்சுருக்கீங்களா?
ஆ மாடு இருக்குண்ணா, ரெண்டு மாடு இருக்குங்க.
ரெண்டு மாடு இருக்குது.
ரெண்டு மாடு இருக்கு.
பால் உற்பத்தி என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? சொசைட்டிக்கு ஊற்றுறீங்களா இல்லை வீட்டு யூஸ்க்கா?
இல்லைண்ணா பக்கத்தில் வீட்டுக்கு ஊற்றுறேங்க, மிச்சமாகிறத சொசைட்டிக்கு ஊற்றிக்கிறேங்க, எக்ஸ்ட்ரா இருக்கிறது.
அப்படிங்களா? சரிங்க, நீங்கள் நினச்ச பட்ஜெட்லேயே அமைஞ்சிச்சிங்களா?
ஆ ஆமாண்ணா, நல்ல பட்ஜெட்டுங்க. நான் ரெண்டு பல்லே கிடச்சிருக்குங்க.
ஆ, நீங்கள் அந்த மாதிரி தான் எதிர்பார்த்து வந்தீங்களா?
அந்த மாதிரி எதிர்பார்த்து வந்தேங்க.
எந்த ரக மாடுங்க இது?
இது கிர்ரு கிராஸ்ண்ணா, கிர்ரு நார்மலாக கிராஸ்.
இந்த ரகத்தில் மாடு எனக்கு இந்த பால் கறக்கணும், இவ்வளோ லிட்ரு பால் கறக்கிற மாதிரி வேணும், இந்த பட்ஜெட்டில் வேணும், அந்த மாதிரி சொன்னீங்களா இல்லை எந்த மாதிரி நீங்கள் அவர்கிட்ட சொன்னீங்க?
ஆமாம்மா,
எதிர்பார்த்ததை விட நல்லாவே வாங்கி கொடுத்துட்டாரு.
நல்லா வாங்கி கொடுத்துட்டாரு.
நீங்கள் எதிர்பார்த்ததுன்னா நல்லா வாங்கி கொடுத்துருக்காரு.
நல்லாவே வாங்கி கொடுத்துருக்குற.
சரி, ஓகே. வேறு யாராவது உங்கள் பக்கத்தில் அக்கம் பக்கத்தில் யாராவது கேட்டிங்கன்னா அவர் ரெஃபர் பண்ணலாங்களா?
கண்டிப்பாண்ணா, கண்டிப்பாக. டைம் எடுத்துட்டாரு, ரொம்ப டைம் எடுத்து தான் வாங்கி கொடுத்தா அப்படிங்க.
நல்லபடியாக பார்த்து வாங்கி தராருங்களா? ஃபோன் பண்ணால் ரெஸ்பான்ஸ் பண்ணுறாருங்களா?
கரெக்டாக உடனே பண்ணுறாருங்க. அப்படி எடுக்கலைனாலும் திருப்பி அவரே கூப்பிட்டாருங்க.
அப்படிங்களா?
ரெஸ்பான்ஸ் பண்ணலைன்னா மறுபடியும் திருப்பி அவரே கூப்பிட்டு என்னங்க சொல்லுங்க அப்படின்னு அவரே திருப்பி கேட்டாரு.
ஆ சரிங்க, மீண்டும் வந்து இங்கே இவர்கிட்ட மாடு வாங்குறதுக்கு நம்மளுடைய
கண்டிப்பாண்ணா, இது எப்படின்னு பார்த்துட்டுங்க அவரு.
மாடு வாங்குறதுன்னா அவர்கிட்ட மட்டும்தான்.
சரிங்க. ஏன்னா இங்கே நிறைய பேர் மாடு வாங்கி கொடுத்துட்ருக்காங்க.
சரிங்க,
ஸோ இங்கே நீங்கள் ஈரோடு சந்தைக்கு தான் ஃபஸ்ட் டைம் வரீங்களா இல்லை இதுக்கு முன்னாடி வந்திருக்கீங்களா?
இதுதானே ஃபஸ்ட் டைம். இதான் ஃபஸ்ட் டைம்.
இதான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க. ஸோ எந்த மாதிரி மாடுங்கள்லாம் இங்கே இருக்குது பார்த்துருப்பீங்கல்ல சந்தை?
ஜெர்சி ஹெச்எஃப் நாட்டு மாடும் வருதுங்க. நாட்டு மாடை விட ஜெர்சி ஹெச்எஃப் நிறைய இருக்குங்க.
ஸோ பால் வர்க்க மாடுகள் அதிகமாக இங்கே வந்துட்டுருக்கு.
அதிகமாக இருக்குது, அதிகமாக இருக்குது. நல்லா எல்லாமே வந்தால் பார்த்து வாங்குற மாதிரி தான் இருக்குங்க.
எத்தனை மாடு பார்த்துட்டு லாஸ்ட்டாக எது நீங்கள் செலக்ட் பண்ணீங்க?
எனக்கு ஆறு மாடு காமிச்சாருண்ணா, ஆறு மாட்டுக்கு அப்புறம் தான் இந்த மாடு அமைஞ்சிருக்கு.
ஆறு மாடில் உங்களுக்கு ஆறு மாடில் உங்களுக்கு இதுதான் அமைஞ்சிருக்குங்க.
இதுதான் அமைஞ்சிருக்கு, அதுதான் பிடிச்சிருக்கு.
ஆ, ஆறு மாடு நீங்கள் ரிஜெக்ட் பண்ணீங்களா இல்லை அவர் ரிஜெக்ட் பண்ணாருங்களா?
அவர் ரெண்டு மாடு ரிஜெக்ட் பண்ணாருங்க. நாலு மாட்டில் கொஞ்சம் அப்படி இப்படி நாங்கள் வேணாம்னு சொன்னோம். அப்புறம் பார்த்துட்டு இது ரெண்டு பேருக்கும் திருப்தியாக இருந்தாங்காட்டி அப்புறம் ஓகே பண்ணி கொடுத்தாரு.
ஆ, ஏன்னா எப்பயுமே வந்துட்டு அவருக்கும் பிடிச்சிருக்கணும், கஸ்டமருக்கும் பிடிச்சிருந்தாதான் நம்மளுக்கு அந்த மாடே அவர் ரெஃபர் பண்ணுவாருங்க.
ரெஃபர் பண்ணுவாருங்க.
இப்போ உங்களுக்கு அந்த மாதிரி பார்த்து வாங்கி தரு. எத்தனை லிட்டர் பால் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காருங்க?
இது பன்னெண்டு லிட்டர் கொடுக்குன்னு சொல்லியிருக்காருண்ணா.
ஒரு நாளைக்கு பன்னெண்டு லிட்டருங்களா?
ஆ ஒரு நாளைக்கு பன்னெண்டு லிட்டர் கொடுக்குன்னு சொல்லியிருக்காருங்க.
கண்ணு மாடுங்களா?
ஆ கண்ணு மாடு தாங்கண்ணா.
பால் கறந்து பார்த்துடலாங்க, எவ்வளோ வருதுன்னு பார்த்துட்டு உங்களுக்கு தோராய மதிப்பு தெரிஞ்சிடும் எவ்வளோ கறக்கும் அப்படின்ற மாதிரி பாருங்க.
ஆ சரிங்க, தெரிஞ்சிருங்க. ஆமாம் ஆமாங்க. ஆ சரிங்கண்ணா, நன்றிண்ணா.
ஆ.
வணக்கம்.
ஆ வணக்கண்ணா,
ஆ நீங்கள் எங்கேருந்து வர்றீங்க? உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திக்கிங்க.
நான் பேர் தாமரை. நான் திண்டிவனம் பக்கத்துலேருந்து வடநகர் வில்லேஜ்லேருந்து வரேன்.
சரிங்க.
இந்த வந்துடலாமா?
வண்டி வேறு வருது, அப்படியே பேசுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இங்கே சந்தையை சுற்றி பார்க்க சொல்லிட்டு வந்தேன்.
ஆ
நம்மளும் மாடு வாங்க ரொம்ப ரொம்ப நாள் ஆசை. அதான் முதல்ல வந்து பா ச- சந்தையை வந்து பார்க்கலாம் சொல்லிட்டு வந்திருக்கோம்.
சரி சரிங்க.
நான் சந்தையை வந்து ரொம்ப லோவாக தான் பார்த்தேன். ஆனால் இங்கே வரும்போது பார்த்தா சந் சந்தை வந்து மிகப்பெரிய பிரம்மாண்டமாக இருக்குது.
ஆ சரிங்க.
இதே சந்தையை நான் பார்த்தது இல்லை, இதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன்.
நல்ல பெரிய சைஸில் மாடு நிறைய வரும்,
ஆ இந்த லோ பட்ஜெட்லேருந்து ஹெவி பட்ஜெட் ஒன்றரை லட்சம் அதிகமாக அதிகபட்ச மாடு இங்கே இருக்குது போல்.
அதிகபட்ச மாடுகள் வரும், எருமைகளும் நிறைய வரும்.
ஆ
சரிங்க.
இந்த இந்த அளவுக்கு இவ்வளோ பெரிய மாடு இதுக்கு நான் பார்த்தது இல்லை. இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் இவ்வளோ பெரிய மாடையே பார்க்குறேன்.
சரி சரி. இதான் ஃபஸ்ட் டைம் இவ்வளோ பார்க்குறீங்க.
ஆமாம்
சரி ஓகே. இப்போ நீங்கள் வந்து மணிகண்டன் கிட்ட வந்து வாங்கின மாடுகள்லாம் அப்படியே ரவுண்டிங்கில் பார்த்துட்டு இருந்தீங்க, ரேட் பேசுனதுலேருந்தே நோட் பண்ணிட்டு இருந்தீங்களா?
ஆமாம் ஆமாம் ரேட் பேசுனது பார்த்தோம்.
சரி சரிங்க.
ஆமாம் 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 நாலு மணிக்கே வந்தோம்.
ம்
வந்து மணி மணியை நாங்கள் சுற்றிட்டு இருந்தோம்.
சரிங்க.
அவர் நல்லா சிறப்பாகவே மாடு ரேட்டு கம்மி பண்ணி வாங்கி தராரு.
எல்லாத்துக்கும் சரி.
ஆமாம், நாங்கள் ஃபோன்லேருந்து பார்க்கும்போது எல்லாம் வந்து ஒரு ஃபோனில் வீடியோ வீடியோ பார்க்கும்போது எல்லாம் ஃப்ளாட் தனமாக இருக்குன்னு நினச்சோம். ஆனால் இங்கேருந்து பார்த்தா நல்லா கிராண்டாக நல்லா பண்ணி தராரு.
ஆ நேரில் அதாவது அவர் வந்து அக்யூரேட்டாக ஃபாலோ பண்ணிட்டு எப்படி வாங்குறாரு என்ன ஏதுன்னு ஃபுல் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலான்னு வந்து சைலண்டாக பார்த்துருக்கீங்க.
ஆமாம் ஆம் ஆமாம் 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 அமைதியாக வந்து பார்த்துட்டு இருந்தோம்.
சரி சரி.
அவருக்கே தெரியாது நான் வந்துட்டு. நான் ஒரு மாதத்துக்கு முன்னே ஃபோன் பண்ணேன்.
ஆ
ஃபோன் பண்ணிட்டு வரேன்னு சொன்னா வர முடியல.
சரிங்க
சரி இப்போ சும்மா சொல்லி கிளம்பி வந்தோம். வரும்போது அவருக்கே தெரியாது நான் வந்தது.
சரிங்க.
பார்க்கும்போது தான் என்னை கேட்டால், நீ என்ன என்ன மாடு வாங்க போய்? நான் சும்மா சொல்லி சொல்லும் போது தான் தெரியுது அவர்.
ஆ
அதனால சிறப்பாக வாங்கி தர்றாரு அண்ணா.
எப்படி அவர் பேரம் பேசுறதெல்லாம் எப்படி பேசுறாரு, அதை பற்றி உங்க கருத்து சொல்ல முடியுமா?
பேரம் பேசுறது வந்து கண்டிப்பாக இப்போ அவர் மாடு அவருக்கு ஒன்று மாடு வாங்கினா அதுக்கேற்ற மாதிரி அவர் வாங்கி தர்றாரு மற்றவங்களுக்கு.
ஆ
இப்போ மற்றவங்க வாங்கி தர்றாரு. இப்போ அவருக்கு ஏற்ற மாதிரி சிறப்பாக நல்ல மாடாக வாங்கி தர்றாரு கண்டிப்பாக.
அதாவது வந்த கஸ்டமருக்கு ஏற்ற மாதிரி மாடு வாங்கி தந்துருக்காரு.
ரேட்டு ஆமாம், நமக்கு என்ன பட்ஜெட்டோ அதுக்கேற்ற மாதிரி அவர் நல்லா வாங்கி தர்றாரு. நான் பார்த்தேன், நல்லா இருந்துச்சு மாடெலாம்.
சரி. ஆ நீங்கள் எப்படி மாடு வாங்குற ஐடியாவில் வந்திருக்கீங்களா இல்லை மாடு வாங்க?
ஆமாம் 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 இப்போ வாங்கலை, இன்னும் ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் கழிச்சு வாங்கலாம் சொல்லிட்டு இப்போயே வந்து சந்தையை சுற்றி பார்க்கலாம் சொல்லிட்டு வந்திருக்கேன்.
சரி சரி.
எஸ் ஒரு
அதாவது எனக்கு தெரிஞ்சு ரெண்டு மூணு சந்தைக்கு போயிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் அநேகமா.
இல் இல்லை இல்லை ஃபர்ஸ்ட் டைம் இதுதான்.
இதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் டைம் ஃபஸ்ட்டு சந்தை இதுதான்.
ஆமாம் ஆமாம் நான் திருவண்ணாமலை கிரிவலம் போக தான் கணக்கு பண்ணேன். சரி இதுவாக டூரிஸ்ட் மாரி இருக்குன்னு சொல்லிட்டு இங்கே இந்த பக்கம் வந்துட்டேன் நான்.
சரிங்க. வந்து பார்த்துருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்
இப்போ மாடு எடுக்கிற மாதிரி இருந்தால் யாருக்கிட்ட எடுப்பீங்க?
கண்டிப்பாக மணி மணிகண்டன் தான்.
மணிகண்டன் தான்.
ஆமாம் ஆமாம் நல்லா பேசுகிறாரு, நல்லா சிறப்பாக பா அண்ணா நல்லா இருக்கு அவர்கிட்ட பேசுனது.
சரிங்க. ஆ நல்லா இருக்கு. அதாவது எதாக இருந்தாலும் ஓப்பன் டாக்ல பேசிடுவார்.
ஆமாம் ஆமாம் கண்டிப்பாக கண்டிப்பாக இது வேணும் வேணாம்
மூணு மந்திரம் மூணு குரலி வித்தையெல்லாம் எதுவும் கிடையாது, ஓப்பன் டாக்கு தான்.
இல்லை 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 ஆமாம்
இது ஆகுனா ஆகும், ஆகாதுன்னா ஆகாது, இவ்வளோதான் ரேட்டு அப்படின்னு ஓப்பனாகவே சொல்லிடுவார்.
ஆமாம்
அதனால பிரச்சனை இருக்காது.
நம்ம எதிர்பார்க்காத கம்மியாகவே வாங்கி தர்றாரு. அதுதான் ஒன்று.
பேரம் பேசி
ஒரு எண்பதாயிரம் சொல்கிறாங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி கம்மியாக வாங்கி தர்றாரு. நம்ம நினைக்கிறத விட ரொம்ப கம்மியாக வாங்கி தர்றாரு.
அது மாட்டுக்காரங்களுக்கும் நட்டம் வராத மாதிரி இருக்கும், வாங்குறவங்களுக்கும் நட்டம் வராத மாதிரி இருக்கும்.
ஆமாம், நாங்கள் டேரெக்டாக வந்தால் கண்டிப்பாக வாங்க முடியாது, எங்களால் அந்த ரேட்டு கொடுத்து வாங்க முடியாது.
சரி சரிங்க.
அவர் அண்ணன் இருந்தாலும் கண்டிப்பாக கம்மியாக வாங்கி தர்றாரு.
சரி, சந்தையில் எத்தனை நேரம் அவர் ஃபாலோ பண்ணியிருப்பீங்க?
நான் ஒரு மூணு மணி நேரம் சுற்றிருப்பேன். மூணு மணி நேரம் மூணு மணி நேரம் அவர் கூட இருந்தேன்.
மூணு மணி நேரம் அவரு கூடயே. அவர் எதுவும் கேட்கலீங்களா?
ஆ கேட்டார், நீங்கள் என்ன ஏன்னா மற்றவங்க வாங்கியிருந்தாங்க, நான் அவங்க கூட பேசிட்டு இருந்தேன்.
ஆ ஆ
பேசிட்டு இருக்கும்போது அண்ணன் வந்து அவங்க கூட வந்தேன் சொல்லி கேட்டார். இல்லை நான் திண்டிவனம் நான் திண்டிவனம் பக்கத்தில் வந்திருக்கேன், தனியாக தான் வந்திருக்கேன். என்ன பண்ணி மாடு கிட்ட சொல்லவே இல்லை, நான் சுற்றி பார்க்க வந்தேன் சொல்லிட்டு சொன்னேன்.
சரிங்க.
அப்போ தான் அவருக்கே தெரியும் நான் சுற்றி பார்க்க வந்திருக்கேன்னு சொல்லிட்டு.
சரி சரி சரி, ஓகேங்க ஜி.
அதுக்கு தான்.
எப்படி பண்ண வைக்கிற மாதிரியா இல்லை வீட்டு அளவுக்கு வளர்த்துற மாதிரிங்களா?
இது வீட்டில் நாட்டு மாடு இருக்குது, ஒரு மூணு இருக்குது. அது ஒரு வேலைக்கு மூணு லிட்டர் அந்த மாதிரி கறக்கும்.
ம். துறிஞ்சல் இன மாடுகள் தான் அந்த சரௌண்டிங் வச்சுருப்பீங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். சின்ன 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 மாடு தான்.
சரிங்க. ஆ
இப்போ வந்து இங்கே வந்து பார்க்கும்போது இந்த மாதிரி ஒரு வேலைக்கு ஒரு நாளைக்கு பதினஞ்சு லிட்டர் மாடு பால் கறக்கிற மாதிரி நம்ம எதிர்பார்க்குறோம்.
பதினஞ்சு லிட்டர் இல்லைங்க, எச்சா கறக்கிற மாடுகளே நிறைய இருக்குல்ல.
இருக்குதான். ஆனால் பார்க்கும்போதே நம்மக்கிட்ட மைண்ட் பண்ணணும் பயமாக இருக்குது அந்த மாடை பார்த்தாலே.
ஆ
ஒன்று ஒன்று குட்டியான சைஸில் இருக்கிற மாடு பார்க்கும்போது.
குட்டியான சைஸில் இருக்கு.
ஆமாம், அவ்வளோ பயங்கரமாக இருக்கு ஒன்று ஒரு மாடு பார்க்கும்போதும்
சரி சரிங்க. ம் சரி, ஓகேங்க.
மாடு. ஓகேங்கண்ணா,
கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. நல்ல மாடாக பிடிச்சி தருவார் நீங்கள் எதிர்பார்க்குற பட்ஜெட்லேயே.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
ரொம்ப நன்றிங்க.
ஓகே, ரொம்ப நன்றிண்ணா.